அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் Sasindhiran பேசுகிறேன். இன்னைக்கு தோல் நோய் வர்றதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் திடீர்னு நம்ம தோலில் ஏற்படக்கூடிய அரிப்பு, அலர்ஜி மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம ஜாதகத்தில் என்ன காரணங்கிறதையும் அதுக்கான மூலிகை முறையையும் மூலிகை வைத்தியத்தையும் பார்ப்போம். நம்ம ஜாதகத்தில் 10ஆம் பாவம் நம்ம உடலோட தோற்றத்தையும் நிறத்தையும் குறிக்கும். 8ஆம் பாவம் அலர்ஜி, அரிப்பு, சொறி, சிரங்கு மாதிரியான நோய்களை குறிக்கும். கிரகத்தில் சனி கிரகம் உடம்புல ஏற்படக்கூடிய அழுக்கையும் தூசியையும் குறிக்கும். ராகுங்கிற கிரகம் அலர்ஜியை குறிக்கும். இப்போது எப்படியெல்லாம் அரிப்பு, சொறி, சிரங்குகள் திடீர்னு வருதுன்னு பார்ப்போம். 10ஆம் பாவம் புதன் நட்சத்திரத்தில் அமைஞ்சு அந்த புதன் சனி நட்சத்திரத்தில் இருந்தால் தூசிகளால் அழுக்கு உடம்புல சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க அழகு சாதன பொருட்களை பயன்படுத்துறதுனால உடம்புல அரிப்பு, சொறி, சிரங்குகள் கண்டிப்பாக வரும். 10ஆம் பாவம் புதன் நட்சத்திரத்தில் அமைஞ்சு அந்த புதன் 8ஆம் அதிபதி சனி நட்சத்திரத்திலேயோ ராகு நட்சத்திரத்திலேயோ இருந்தால் கருவாடு, கத்தரிக்காய் மாதிரியான உணவுகளை சாப்பிட்றதுனாலையும் ஏதாவது கிரீமுங்களை பயன்படுத்தினாலும் சரி உடம்புல திடீர்னு அலர்ச்சியும் அரிப்பும் ஏற்படும். இதே மாதிரி 10ஆம் பாவம் சனி நட்சத்திரத்தில் அமைஞ்சு அந்த சனி 11ஆம் அதிபதி ராகு நட்சத்திரத்தில் இருந்தால் நாம் எப்போவுமே மாநிறமாக இல்லைன்னா கருப்பாக இருப்போம். சிவப்பாகிறதுக்காக எதையாவது பயன்படுத்தினோம்னா அதனால் அலர்ஜியும் அரிப்பும் ஏற்படும். 10ஆம் பாவம் சனி நட்சத்திரத்தில் அமைஞ்சு 8ஆம் அதிபதி ராகு நட்சத்திரத்தில் இருந்தால் 6ஆம் அதிபதி கோச்சாரத்தில் ராகு நட்சத்திரத்திலேயோ சனி நட்சத்திரத்திலேயோ வரும்போது சாப்பிடக்கூடிய உணவுகள் செரிமானம் அடையாமல் அலர்ஜியும் அரிப்பும் உடம்புல ஏற்படும். இந்த மாதிரி பல தொடர்புகள் இருந்தாலும் சில தொடர்புகளை மட்டும் இங்கே சொல்லியிருக்கேன். நம்மளுக்கு எதனால் அலர்ஜி அரிப்பு வந்தாலும் சரி, நான் இங்கே சொல்லக்கூடிய மூலிகையை உப்பு குழம்பு சேர்க்காம சாதத்தோட மத்தியான உணவாக சாப்பிட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் 3 நாளில் சரியாயிடும். இல்லைன்னா ஒரு 6 நாளில் சரியாயிடும். இப்போது இந்த மூலிகையோட பேர் குப்பைமேனி. குப்பைமேனியிலேயே எல்லாருமே உடலுக்கு வெளியே தான் பயன்படுத்துவாங்க. அது ஒரு 25% தான் வேலை செய்யும். உடலுக்கு உள்ளே பயன்படுத்தும் போது தான் அது 100% வேலை செய்யும். அதை எப்படி செஞ்சு சாப்பிடணுங்கிறத வீடியோவாக இந்த பதிவில் இணைச்சிருக்கேன், பொறுமையாக பாருங்கள். சாப்பிட்டதுக்கப்புறம் வயிற்றை வலிச்சுக்கிட்டு ஒரு 2-3 தடவை மோஷன் போகும். பயப்பட தேவையில்ல, அதுவே சரியாயிடும். இந்த குப்பைமேனி கீரையை தண்ணியில் போட்டு அதில் கொஞ்சம் மஞ்சளும் உப்பும் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விடணும். அதுக்கப்புறம் அந்த கீரையில் இருக்கிற காம்புகளை பிச்சுட்டு இலையை மட்டும் ஆஞ்சு சுத்தமாக கழுவி நறுக்கி எடுத்துக்கோங்க. 10 சின்ன வெங்காயத்தையும் ஒரு பச்சை மிளகாயையும் கொஞ்சம் தேங்காய் துருவலையும் எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி நறுக்கிக்கோங்க. இப்போது சட்டியில் 2 ஸ்பூன் சமையல் எண்ணெயை ஊற்றி 2 ஸ்பூன் சமையல் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் நறுக்கி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், குப்பைமேனி இது எல்லாத்தையும் சட்டியில் போட்டு லேசாக வதக்கிக்கங்க. அரை வேக்காடாக வதக்கிக்கங்க. இப்போது தேங்காய் துருவலை போட்டு 2 நிமிஷத்தில் இறக்கிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி.